வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தடுமாற்றமும் நிறைந்த நாளாகவே இருக்கும். நீங்கள் பல நாள் முடிக்காமல் இருந்த வேலையை எண்ணி இன்று மிகவும் வருத்தம் கொள்ளும் நாளாகவும் இருக்கும். மேலும் யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காமல் இருந்தால் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கலாம். பண விஷயத்திலும் இன்று நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். மேலும் இன்று நாள் முழுவதுமே தெய்வ வழிபாடு செய்வதால் ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னான நாளாகவே இருக்கும். நீங்கள் நேற்றைய தினமே சில வேலைகளை திட்டம் போட்டு வைத்திருந்தீர்கள், இப்படி முடிக்க வேண்டும் என்று. எந்த தடையுமின்றி உங்கள் வேலைகள் நல்லபடியாக முடிப்பதோடு பலரது ஆதரவும் பாராட்டும் கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று நீங்கள் தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். இன்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் பல பாராட்டும் ஆதரவும் கிடைக்கும் நாளாக இருப்பதால் மிகவும் மனநிறைவோடு இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பல நாள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்படுவதால் மிகவும் மனத்தெளிவுடன் இருக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக அந்த பிரச்சனையை எண்ணி தீர்வு கவலையும் பட்டீர்கள், இதை எப்படி தீர்ப்பது என்று. இன்று எந்த பிரச்சனையும் இன்றி எளிதாக தீர்வதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயமும் பெறுவீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாமல் யோசிப்பதும் குழம்புவதையும் தவிர்த்தாலே இந்த நாளை ஓரளவு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். யாரோ எதுவும் சொல்லிவிடுவார்களோ, நாம் தவறு செய்துவிட்டோமோ என்று தேவையில்லாத அச்ச உணர்வை தவிர்த்தாலே இன்று நல்ல நாள்தான். மேலும் நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு சிறு சிறு தடைகள் வந்தாலும் அதை நீங்கள் தகு தகர்த்தெறிவதிலே நாள் முழுவதும் கவனம் செலுத்தினீர்கள் என்றால் நாள் இறுதியில் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை அடைவு அடைய முடியும். மேலும் தெளிவான மனதுடன் எந்த வேலையும் செய்தீர்கள் என்றால் நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களே, பல நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை இன்று மிகவும் மகிழ்ச்சிகரமாக நிறைவேற்றும் நாளாக இருக்கிறது. குடும்பம் சார்ந்த விஷயமோ அல்லது வெளி வட்டாரத்திலோ நீங்கள் ஒரு ஆசைப்பட்ட ஒன்றை அடையும் நாளாக இருக்கிறது. இந்த ஆசையை பெறுவதற்கு பல நாளாக நீங்கள் முயற்சி செய்தீர்கள், அதை பல தடைகள் வந்தது. இன்று தடைகள் யாவும் விலகி நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாளே ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட்.
கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் ஒரு வேலையால் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் பெருத்த ஆதாயம் கிடைப்பதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இந்த நாள் முழுவதுமே இருப்பதால் அதற்கு சந்தர்ப்பமும் கிடைத்து மற்றவர்களின் நல்ல பெயரையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கிறது. இன்று நீங்கள் எடுக்கும் அனைத்து காரியமும் எந்த குறையுமின்றி நல்லபடியாக முடியும் நாள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் ஒரு செயலை பார்த்து பாராட்டாதவர்களும் வியக்காதவர்களும் இருக்க முடியாது. காரணம், மிக தெளிவாக சிந்தித்து சரியான முடிவெடுத்து சரியான நேரத்தில் ஒரு செயலை செய்து அனைவரும் பாராட்டையும் பெறும் நாளாக இருக்கிறது. இந்த செயலை நீங்கள் செய்ய வேண்டும் என்று பல நாளாக திட்டம் போட்டிருந்தீர்கள். இன்றுதான் அதற்கு சந்தர்ப்பம் வந்து நல்லபடியாக நிறைவேற்றும் நாளாக இருக்கிறது. மேலும் இன்று பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் எழுந்திருக்கும் போதே உங்கள் வேலையை செய்வதற்கு சில சில தடைகள் வந்து கொண்டே இருக்கும். மனதிலும் இனம் புரியாத ஒரு வேதனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் சற்றும் எதிர்பாராத விதமாக இன்று மதியத்திற்கு பிறகு உங்கள் நெருங்கிய நண்பர்களோ உறவினர்கள் சிலரால் உங்கள் பிரச்சனை தகர்க்கப்பட்டு உங்களுடைய கஷ்டங்களும் தீர்க்கப்படும் நாளாக இருக்கிறது. இன்று மதியத்திற்கு பிறகு நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நிறைவேறும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நாள் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். காரணம், நீங்கள் காலையிலிருந்தே சமயோஜித புத்தியால் ஒவ்வொரு செயலையும் செயல்வது செய்வதாலும் தேவையில்லாத பிரச்சனைகளை உங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்களே தகர்த்து எறிவீர்கள். அதனால் வரவேண்டிய நன்மைகள் நல்லபடியாக வந்து சேரும் நாளாக இருப்பதாலும் மற்றவர்களின் ஆதரவும் இருப்பதாலும் இந்த நாளே ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, பல நாள் பட்ட கஷ்டத்திற்கு இன்று ஒரு விடிவு காலம் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக உழைப்பை போட்டு இருந்தீர்கள். அதிக லாபங்கள் எதிர்பார்க்காமல் வராமலும் இருந்தது. இன்று அந்த லாபங்கள் யாவும் ஒரே நாளில் வந்து சேரும் நாளாக இருப்பதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். மேலும் குடும்பத்தாரும் உங்களை மதித்து போற்றும் நாளாக இருக்கும். இன்று மிகவும் மகிழ்ச்சிகரமான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா.
கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாளே ஒரு மிக மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். மேலும் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இன்று நீங்கள் செய்யும் காரியங்களால் பெருத்த ஆதாயமும் ஏற்றமும் உண்டாகும் நாள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கு பல இடத்திலுமிருந்து ஏற்றமும் நல்ல செய்தியும் வந்து சேரும் நாள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிக்கும் லாபமும் ஏற்றமும் உண்டாகும். காரணம், நீங்கள் செய்யும் வேலைக்கு பல திட்டமிட்டு செய்வதாலும் சமயோஜித புத்தியோடு செய்வதாலும் எந்த பிரச்சனையும் இன்றி நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறும் நாளாக இருக்கும். இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.